பிரீத்தி வந்து ரீசெண்டாக தாய்லாந்து போயிட்டு வந்திருந்தாங்க. நிறைய பேர் அவங்க வீடியோஸில் பார்த்துருந்துருப்பீங்க. நான் வந்து இங்கே வர சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்க வந்து ஒரு ஒன் வீக் போல் ஆச்சு. ஆனால் அவங்களுக்கு வரதுக்கு டைமே இல்லைன்னு சொல்லி வராமே இருந்தாங்க. மேக்கப்பு, மெஹந்தி எல்லாமே முடிச்சுட்டு நைட்டு லெவன் ஓ கிளாக் கூப்பிட்டேன்றதுக்காக பார்க்க வந்துட்டா. மதனும் வந்திருந்தாரு கரெக்டாக. சரி நீரஜும் வந்தால் பார்த்துட்டு போயிடலாம், எனக்கு பார்க்கணும் போல் இருக்குது, இதுக்கப்புறம் பிஸி முகூர்த்தம்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தேன். வந்திருந்தாங்க லாஸ்ட் வீக்கெண்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது நீரஜ் பார்த்தது. அவர் வந்து வந்தோடனேயுமே அந்த எக்ஸைட் எக்ஸைட்மெண்ட் குறையாம அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அங்கே யானை பார்த்தோம், அது பார்த்தோம், இது பார்த்தோம், குட்டி புலி பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். அத்தை கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அதெல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் பிரீத்தி வந்து எனக்கு அஞ்சலி ஸ்வீட்ஸ்னு ஒன்று பழனியில் இருக்கு, அங்கேருந்து பால்கோவா பிடிக்கும்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தா. இந்த முத்துல பிரேஸ்லெட் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்தது. இவ அதே மாதிரி முத்துல பிரேஸ்லெட்டு, சாக்லேட்டு, பவுச்சு, அம்மாவுக்கு தலைவலி தைலம், mandatory திங்ஸ் இதெல்லாம் foreign போகிறாங்கன்னு சொன்னா. அதே மாதிரி மதனுக்கு கேப்பு, அண்ணனுக்கு மதனுக்கெல்லாம் ஷர்ட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னைக்கு டே இப்படி தான் போச்சு. பை கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.